கோணாங்குப்பம் புனித பெரியநாயகி அம்மா பக்தர்களே, திருப்பயணிகளே, உங்கள் அனைவரையும் கோணாங்குப்பம் திருத்தலத்திற்கு அன்போடு வரவேற்கின்றேன். ஒவ்வொரு ஆண்டும் ஆண்டு புனித நடைப்பயணம் பாத யாத்திரை உளுந்தூர்பேட்டை குழந்தை இயேசு ஆலயத்திலிருந்து மதியம் 2 மணிக்கு புறப்பட்டு கோணாங்குப்பம் வந்து சேரும். இந்த ஆண்டு முதல் சனிக்கிழமை அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி வருகின்றது. அன்று ஜெபமாலை அன்னையினுடைய திருவிழாவையும் நாம் கொண்டாடுகின்றோம். எனவே பாத நடைப்பயணியாக வர விரும்புபவர்கள் சரியாக 2 மணிக்கு உளுந்தூர்பேட்டை குழந்தை இயேசு ஆலயத்திலிருந்து புறப்பட்டு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஜெபமாலை ஜெபித்து கொண்டு நாம் நடந்து வருவோம். மாலை 5:30 மணிக்கு கோணாங்குப்பம் புனித பெரியநாயகி அம்மா திருத்தலத்திலே சுல்தான்பேட்டை ஆயர் மேதகு பீட்டர் அபீர் அவருடைய தலைமையிலே திருப்பலி நடைபெறும். இந்த புனித நடைப்பயணத்திலும் பாத யாத்திரையிலும் மற்றும் நடைபெற இருக்கின்ற திருப்பலியிலும் கலந்து கொண்டு இறைவனுடைய ஆசீரை புனித பெரியநாயகி அம்மா வழியாக பெறும்படி உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். ஒவ்வொரு நடைப்பயணமும் நம் ஒவ்வொருவருக்கும் நாம் அனைவரும் இந்த உலகத்தில் பயணிகள் என்பதை நமக்கு நினைவூட்டுகிறது. எனவே திருத்தலத்துக்கு செல்லுகின்ற பொழுது நாம் இறைவனை நோக்கி செல்லுகிறோம், அவரை நோக்கி நம்முடைய வாழ்வு நகர்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டாக அமைகிறது. எனவே இந்த திருப்பயணத்திற்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றேன்.